Hi friends, இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸோட நெக்ஸ்ட் மேட்ச் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Tamil Thalaivas அடுத்த மேட்ச் யூபி யோதாவோட தான் விளையாட போகிறாங்க. ஆல்ரெடி Tamil Thalaivas இந்த சீசனில் 11 மேட்ச் ப்ளே பண்ணிட்டாங்க. யூபி யோதா 10 மேட்ச் ப்ளே பண்ணி முடிச்சிருக்காங்க. கடைசி மேட்ச் ஹரியானா ஸ்டீலர்ஸோட Tamil Thalaivas தோற்றுருப்பாங்க. அந்த மேட்ச்சில் ஹரியானா 36 பாயிண்ட்டும் Tamil Thalaivas 29 பாயிண்ட் தான் எடுத்திருந்தாங்க. கடைசி நேரத்தில் நம்ம தான் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ண வேண்டியது. ஆனால் ஒரு சில மிஸ்டேக்னால ஹரியானா சைடு இந்த மேட்ச்சை போயிடும். இதேமாதிரி இந்த சீசனில் Tamil Thalaivas ஜெயிக்க வேண்டிய மேட்ச்லாம் பார்த்தீங்கன்னா தோற்றுருக்காங்க. இன்னொரு சைடு யூபி யோதா புனேரி பல்டனோட டைப் பண்ணாங்க வேற லெவலில். அந்த மேட்ச்சில் பவானி ராஜ்புட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் டன் எடுத்து கொடுத்தாரு. யூபி யோதா கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஃபார்மில் தான் இருக்காங்க. போன மேட்ச்சில் செஞ்ச தவிர Tamil Thalaivas இந்த மேட்ச்சில் திருத்தி ஆகணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா மேட்சை வின் பண்ண முடியும். கிட்டத்தட்ட ஆஃப் சீசன்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆச்சு. இனி வரும் ஆட்டங்கள்லாம் Tamil Thalaivas வின் பண்ணாங்கன்னா பிளே ஆஃபுக்கு தகுதி பெறுவாங்க. போன மேட்ச்சில் Tamil Thalaivas அந்தளவுக்கு போனஸ் பாயிண்ட் எடுக்கல. ஆப்போசிட் டீம் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. போனஸை பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas எடுக்க ஆரம்பிக்கணும். இந்த மேட்ச்சில் சச்சின் வர நிறையவே சான்ஸ் இருக்குது. யூபி யோதாவோட டிஃபெண்டை பார்த்தீங்கன்னா நம்ம உடச்சாகணும். அதே மாதிரி அவங்களோட ரைடர்ஸையும் பார்த்தீங்கன்னா நம்ம டேக்கிள் பண்ணி உட்கார வைக்கணும். இது வரைக்கும் இந்த ரெண்டு டீமும் 15 மேட்ச் ப்ளே பண்ணியிருக்காங்க. இந்த 15 மேட்ச்சில் Tamil Thalaivas 7 மேட்ச் வின் பண்ணிட்டாங்க. யூபி யோதா 5 மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. 3 மேட்ச் டையில் முடிஞ்சிருக்கு. யூபி யோதாக்கு எதிராக Tamil Thalaivas நல்லா ரெக்கார்டு தான் வச்சிருக்காங்க. இப்போ இந்த மேட்சுக்கான ரெண்டு டீமோட பிளேயிங் ப்ரெடிக்ஷன் செவன்ஸை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு யூபி யோதாவோட டீமை பார்க்கலாம். பரத், கேசவ், பவானி ராஜ்புட், சுமித், அஷு, ஹிதேஷ், கங்காராம் இந்த பிளேஸில் இருக்காங்க. இப்போ தமிழ் தலைவாஸோட ஸ்டார்டிங் செவன்ஸை பார்த்தலாம். அமீர் ஹுசானி பஸ்டமி, மோகின் சஃபாங்கி, நரேந்தர், எம் அபிஷேக், அனுஜ் காவடே, நிதேஷ்குமார், சச்சின் இந்த பிளேஸ்லாம் இருக்காங்க. பாயிண்ட் டேபிளில் யூபி தான் 9th பிளேஸில் இருக்காங்க. 10 மேட்ச் விளாண்டுருக்காங்க. இதில் 4 மேட்ச் வின் பண்ணிட்டாங்க. 5 மேட்ச் தோற்றுருக்காங்க. ஒரு மேட்ச் டையில் முடிஞ்சதுனால 28 பாயிண்ட் எடுத்திருக்காங்க. நம்ம Tamil Thalaivas 8வது இடத்துல இருக்காங்க. 11 மேட்ச்சில் 4 மேட்ச் வின் பண்ணிட்டாங்க. 6 மேட்ச் தோற்றுருக்காங்க. ஒரு மேட்ச் டையில் இருக்குது. இதனால் 28 பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச் Tamil Thalaivas வின் பண்ணியே ஆகணும். இல்லாட்டி யூபி யோதா பார்த்தீங்கன்னா நம்மளை பின்னுக்கு தள்ளிட்டு போயிடுவாங்க. இந்த மேட்ச் இன்னைக்கு 22 நவம்பரில் நடக்க போகுது. 8 PMக்கு பார்த்தீங்கன்னா மேட்ச் ஸ்டார்ட் ஆயிரும். இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. இது போன்ற கபடி அப்டேட் நான் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Bye bye.